ஹர மகாதேவா.
தென்னாருடைய சிவனே போற்றி.
நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரः.
குரு சாஸ்தா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ.
குரவே சர்வலோகானாம் விததே பவரோகிணாம்.
சர்வ வித்யானாம் ஸ்ரீ குரு தட்சிணாமூர்த்தயே நமஹ.
அன்புக்கினிய பக்தகோடி மெய்யன்பர்களே, ஆன்மீக சான்றோர்களே, நமது அருள்மிகு வெட்டுடையார் காளியம்மனின் அர்ச்சகராகிய நாங்கள் எல்லா மக்களும் இன்புற்று அனைத்து செல்வங்களையும் பெறுவதற்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடம் தைத்திங்கள் முதல் பொங்கல் திருநாளன்று அனைத்து பக்த கோடி மக்களுக்கும் மெய்யன்பர்களுக்கும் சான்றோர்களுக்கும் சகல செல்வங்களையும் கொடுத்து அம்பாளுடைய அனுக்கிரகம் என்றென்றும் கிடைக்க களையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு பாராத நட்பும் கன்றாத இளமையும் குன்றாத வளமையும் கழுபினி இல்லாத உடன் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாளாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வராத குடயமும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பு உதவி பெரியதொன்றொடு கூட்டு கண்டாய் அலையாளி அரிதுயலுமாயனது தங்கையே ஆதி கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாதம் அகலாத சுகபாணி அருள்வாய் நீ அபிராமியே. வெற்றுடையாள் என்பால் விளங்கும் திருக்கரங்கள் எட்டுடையாள் சின்ன இடுப்பினிலே பட்டுடையாள் பண்புடையாள் தெம்புடையாள் பாதகர்க்கு வம்புடையாள் கிண்கிணியை பூணுங்கிளி. அனைத்து பக்தகோடி மெய்யன்பர்களுக்கும் அம்பாளுடைய ஆசீர்வாதம் என்றென்றும் கிடைக்க பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களை Vettudaiyar kaliyamman அர்ச்சகர்களாகிய நாங்கள் அனைவருக்கும் உரித்தாக்கிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.